Peacemakers of Christo.
இன்று உன் பசியை ஆற்ற உன்னோடு இருப்பவர்கள் யார்? மத்தேயு சுவிசேஷம் பன்னிரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இயேசு வயல்வெளியே சென்று கொண்டிருந்தார். பசியால் இருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. அந்நாளிலே தாவீதுவானவர் ஆண்டவரே பசியால் இருந்த பொழுது ஆண்டவரே திவ்ய நற்கருணை பெட்டியை உடைத்து அதிலே உள்ள அப்பங்களை அவர் ஆண்டவரே சாப்பிட்டார். தம்முடைய சீடர்களுக்கும் கொடுத்தார் ஆண்டவர், சேவகர்களுக்கும் கொடுத்தார் ஆண்டவரே. அதே போல சுவாமி இந்நாளிலே ஆண்டவரே பசியால் இருந்த நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு சோறு போட்டீர் ஆண்டவரே. அப்பா அவர்கள் வயிற்றை நிரப்பினீர் ஆண்டவரே. அப்பா அந்த சாப்பாட்டை எல்லாம் நீ இரட்டிப்பாக மாற்றினீர் ஆண்டவரே. அதன் நிமித்தம் உன்னுடைய பிள்ளைகள் போஷிக்கப்பட்டார்கள், திருப்தி அடைந்தார்கள் ஆண்டவரே. ஆனால் சுவாமி இந்த வேளையில உம்முடைய சீடர்கள் பசியால் இருந்த பொழுது அங்கிருந்த கதிர்களை அவர்கள் எடுத்து சாப்பிட்டார்கள் ஆண்டவரே. அவர்கள் பசியால் இருந்த பொழுது அந்த கதிரை எடுத்து சாப்பிட்ட பொழுது நீர் அவர்களோடு இருந்தீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே வணங்குகிறோம் சுவாமி. அப்பா இந்நாளிலே ஆண்டவரே சுவாமி என் குடும்பத்துல நான் சாப்பிடும் பொழுது யாருமே இல்ல ஆண்டவர். அப்பா அனாதையை போல நான் தன்னந்தனியாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. நான் சாப்பிட்டேனா இல்லையா என்று யாரும் என்னை கண்டு கொள்வது கூட இல்லை சுவாமி. ஆண்டவரே என்னை பற்றி யாருமே சிந்திப்பதில்லை, கவலைப்படுவதில்லை ஆண்டவரே. அப்பா நான் சாப்பிடும் பொழுது ஆண்டவரே ஒருவர் கூட என் அருகில் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே என்னை விட்டு விட்டு எல்லாரும் போய்விட்டார்கள். எல்லாரும் போய்விட்ட பிற்பாடுதான் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. ஆம் சுவாமி, இன்று எத்தனையோ தாய்மார்கள் எத்தனையோ தந்தைமார்கள் தன்னந்தனியாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா அவர்களோடு சாப்பிட யாரும் இல்லை ஆண்டவரே. அவர்கள் சாப்பிடுறதுக்கு மருமகளோ இல்ல மருமகனோ மகனோ மகளோ அப்படியே பிளேட்ல கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுறாங்க சுவாமி. ஆமா ஆண்டவரே, இன்று அப்பா தாய்க்கு தந்தைக்கு உணவு கொடுக்க யாரும் இல்லை ஆண்டவரே. மாமனார் மாமியாரை கண்டுகொள்ள யாரும் இல்லை சுவாமி. பசியோடு இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஏழ்மை என்னை கொள்ளுகிறது சுவாமி. ஆண்டவரே, நான் வயிறார சாப்பிட்டு பல நாட்கள் ஆகுது ஆண்டவரே. அப்பா நான் திருப்தியா சாப்பிட்டு பல நாட்கள் ஆகுது ஆண்டவரே. அப்பா என் ஆசையின் பிரகாரம் நான் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகுது ஆண்டவரே. அப்பா தெய்வமே, காசு இல்லாமல் தவிக்கிறேன் ஐயா. ஐயா ஏதாவது வாங்கி சாப்பிடலாமா என்று தோணும், ஆனால் பாக்கெட்ல பார்த்தா காசு இல்ல சுவாமி. ஆம் ஆண்டவரே, பசியால் நாங்கள் வாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா எத்தனை வேலைகள் செய்தாலும் வீட்டுல ஒரு காசு கூட நிக்க மாட்டேங்குதே ஆண்டவரே. எல்லா காசுகளையும் இழந்து கொண்டே இருக்கிறோம் ஐயா. அப்பா இரவும் பகலும் உழைத்தாலும் ஒரு காசு சேர்த்து வைக்க முடியலையே சுவாமி. ஆண்டவரே, எந்த சாபங்கள் எந்த பாவங்கள் எங்களை வறுமை கோட்டுக்குள்ளாய் வைத்துக் கொள்கிறதோ தெரியவில்லையே சுவாமி. எங்கள் மீது மனமிரங்க உம்மிடம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது ஒரு பக்கம் இருக்கையில அப்பா ஏராளமான மனிதர்கள் ஆண்டவரே, ஏசப்பா அவர்கள்ட்ட காசு நிறைய இருக்குது, அதனால வகை வகையா சாப்பாடை வாங்கி ஆண்டவரே வேஸ்ட் பண்றாங்க அப்பா. அங்கேயும் இங்கேயும் எறிறாங்க அப்பா. கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு இது நல்லால தூக்கி போடுறாங்க ஆண்டவரே. அப்பா ஒரு சில இடங்களில் ஆண்டவரே ஏகப்பட்ட சாப்பாடு இருக்கிறது, ஆனால் சாப்பிடுறதுக்கு வாய் திறக்க முடியல ஆண்டவரே. அவர்களை நோய்கள் கொள்ளுது ஆண்டவரே, தனிமை கொள்ளுது ஆண்டவரே. ஏசப்பா எல்லாம் இருந்தும் சாப்பிடுறதுக்கு அப்பா மனசு வர மாட்டேங்குது ஆண்டவரே. எல்லாம் இருந்தும் சாப்பாடு செய்து கொடுக்க யாரும் இல்லை ஆண்டவரே. சாப்பாடை பரிமாற யாரும் இல்லை ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இன்னும் எத்தனையோ பேர்கள் சுவாமி அனாதைகளாக அப்பா பசியோடையே படுத்து கிடக்கிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, எங்கள் மீது கருணை கொள்ளுங்க சுவாமி. எஸ் ராஜாவே, ராஜாதி ராஜாவே, எனக்கு சோறு போடுங்க அப்பா. தெய்வமே, என் உள்ளத்துக்கு சோறு போடுங்க, என் வயிற்றுக்கு சோறு போடுங்க, என் ஆத்மாவுக்கு சோறு போடுங்க ஆண்டவரே. ஜெபம் என்ற சோறு போடுங்க ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நான் உன்னிலே சாப்பிடணும், உன்னையே சாப்பிடணும் ஆண்டவரே. திவ்ய நற்கருணை உட்கொள்ள என் பாவங்கள் எனக்கு தடையாக இருக்கக்கூடாது ஆண்டவரே. என் பாவங்களை மன்னிங்க சுவாமி. ஆண்டவராகிய கர்த்தாவே, எவன் ஒருவன் சாப்பாட்டை வேஸ்ட் செய்கிறானோ, அதை தூக்கி எறிகிறானோ, அவன் இறுதி காலத்திலே அதே சாப்பாடு கூட உள்ளே போகாமல் செத்து போவான் என்பதை விவிலியம் விவரிக்கிறது ஆண்டவரே.
இயேசு ராஜாவே, தெய்வீக கர்த்தாவே, என் மீது கருணை கொள்ளுங்க. யாரும் சாப்பாட்டை வேஸ்ட் பண்ண கூடாது ஆண்டவரே. எனக்கு நிறைவாக சாப்பாடு போடுங்க ஐயா. என் வீட்டுக்கு வருமானத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, என் தாய் தந்தையரை போஷிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. என் மாமனார் மாமியாரை போஷிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, சாப்பாட்டுக்கு நான் அளவு பார்க்க கூடாது. ஐயோ அவன் இப்படி சாப்பிடுறானே, அப்படி சாப்பிடுறானே, இவ்வளவு சாப்பிடுறானே, அவ்வளவு சாப்பிடுறானே என்று பொறாமைப்படக்கூடாது ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை அனுதினமும் போஷிக்கிறீர் ஆண்டவரே. எல்லா வேளையிலும் நாங்க கேட்பதையெல்லாம் கொடுக்கிறீர் ஆண்டவரே. குடிக்க தண்ணீரும் ஆண்டவரே, மாம்சங்களையும் பழங்களையும் சோறையும் சப்பாத்தி எல்லாத்தையும் கொடுக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களை போஷிக்க நீர் கணக்கு பார்க்கல. ஆனால் எங்க வீட்டுல இருக்கிற எங்கள் ரத்த பந்தங்கள், அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், ஏன் கணவன் சாப்பிட்டாலும் மனைவி சாப்பிட்டாலும் பிள்ளைகள் சாப்பிட்டாலும் கணக்கு பார்க்கிற ஜீவன்களாக, பொறாமை கண்களை உடையவர்களாக, கடின இருதயம் உடையவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கரமாக என் கரம் மாறட்டும் ஆண்டவரே. எல்லாரையும் சாப்பிட்டீங்களா, ஐயோ இன்னும் சாப்பிடுங்க என்று சொல்லக்கூடிய மனதை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. அன்போடு அனைவரையும் அரவணைக்கக்கூடிய கண்களை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, எல்லாருக்கும் நல்ல சமைத்து போடக்கூடிய மனதையும் கரத்தையும் இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் கொடுக்க வேண்டும் என்றும் ஆண்டவரே, எத்தனையோ பேர் அப்பா சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஆண்டவரே உன்னதர்களாக ஆண்டவரே திருப்தியோடு போஷிக்கப்பட்டவர்களாக மாறணும் சுவாமி. திருப்தியோடு அனைவரையும் போஷிக்கிறவர்களாக மாறணும். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று இந்த வரங்களை எல்லாம் உன் பிள்ளைகள் மீது நீர் பொழிவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமேன் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்துலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில் ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.